திருமணம் முடிந்த பிறகு அஞ்சு மணிக்கு ஆஃபீஸ் முடியுது அல்லது ஃபேக்ட்ரியில் வேலை முடியுதுன்னா எத்தனை மணிக்கு வருவார்? கல்யாணம் முடித்த பிறகு பத்து மணிக்கு வந்து அப்படி பெல் அடிக்கிறாருன்னு வைங்க. அந்த அம்மா இப்போ சொன்னாங்கல்ல தலைவலின்னு போய் தூங்குறேன்னு, அந்த ரூமில் இருட்டாக இருக்கும். கரெக்டாக அந்த நம்ம நடையில் ஒரு சேரை நிறுத்தி வச்சுட்டு அது தூங்கிடும். இவன் அந்த வேகத்தில் உள்ளே வந்து சேர் தடிக்கு டமார்னு விழுவான். அப்போ கூட அது ஒன்றும் செய்யாது அப்படின்னும். வேணுக்கு நீ விழுத்தாட்டம்னு ஒரு சேரை நகர்த்தி வச்சுருக்கோம். இவன் என்னத்தை கண்டா, என்னடா இவள் சத்தத்தை காணாமேன்னு. ரூமில் ஒரு வெளிச்சம் கூட இருக்காது. இவன் கெஞ்சணும் கிட்ட போய், அம்மா என்ன இது முடியலையானா? முடியாம தான் இருக்கேன். உங்களை கல்யாணம் பண்ணவ எப்படி நல்லா இருப்பா? ஏய் என்ன நடந்து போச்சு, என்ன நடக்கணும்ன்றீங்க? ஏதாவது நடந்தா தான் நீங்கள் வருவீங்களா? ஏய் நான் என்ன சொல்லிட்டேன், நீ என்ன சொல்லணும்? இல்லைம்மா நீ ஏன் இப்படி இருக்க? இருக்கேன் அஞ்சு மணிலேருந்து இப்படித்தான் இருக்கேன். அப்பத்தான் இவனுக்கு உரைக்கும், ஓ அஞ்சு மணிக்கு நான் வரலைன்னு இவ சொல்கிறான் போல. இதெல்லாம் நமக்கு சரியாக வராது. நாளையிலிருந்து ஒரு ஆறுக்குள்ளே நீங்கள் வரலைன்னா அப்புறம் எனக்கானதை நான் பார்த்துக்கிறேன். அப்புறம் அடுத்த நாள் மேனேஜர்கிட்ட போய் கெஞ்சனா, சார் எது இருந்தாலும் என்னை அஞ்சு மணிக்கு விட்டுருங்க சார், உங்கள் காலில் வேணாலும் விழுகிறேன், ஏன்னா அவ காலில் விழுகிறத விட இது தேவையில்லை சார். அப்படின்னா அவன் இழப்பது உறவுகளை, உறவுகளோட நெருக்கத்தை, இஷ்டத்துக்கு செலவு பண்ணதை எல்லாத்தையும் விட அவன் எதை இழக்கிறான்னா தன்னுடைய தனி சுதந்திரத்தை இழக்கிறான். இருக்கிறானா இல்லையா? அவன் விட்டு கொடுக்குறானா இல்லையா? சொல்லுங்க ஐயா, அது ஆம்பளை ஒண்ணுமே செய்யலையா? என்னமோ இந்த மூணு பெண்களும் இஷ்டத்துக்கு பேசுறாங்க. சரி உங்க பொண்ணு பிரசவத்துக்கு ரெடியாக இருக்குன்னு வைங்க, பிரசவத்துக்கு அது மாமனார் வீட்டில் கூட்டு போயிடுவாங்க. அது ஒரு மூணு மாதம் நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம். என்னங்க அதுவும் இல்லையா? மூணு மாதம், சில பேர் ஏழாவது மாதமே போயிரு, ஏன் அப்படின்னா போ போ அங்கே நல்ல சாப்பாடு தருவாங்க. எனக்கு மூணு நாள் போட்டாங்க இல்லை, இல்லை ஓசி கிஞ்சியா போடு போடு அப்படின்னு மூணு நாள் அனுப்பி விட்டுருவான், மூணு மாதம். அதுக்கப்புறம் அங்கேருந்து ஃபோன் வரும். இப்போல்லாம் போயிட்டு திருப்பி வந்துடுறாங்க. நம்ம சந்தோஷமாக இருக்க முடியாது. ஏன்னா இப்போ வேலைக்கு போகிற பெண்கள் இன்னொரு வேலைக்கு போகிறது மூணு மாதம் முன்னாடியே எடுக்கிறது இல்லை, பிரசவத்துக்கு பிறகு தான் லீவ் எடுக்கிறாங்க. அதனால் பின்னாடியே வந்துடுது. எப்படியோ பிரசவ செலவு மாமனார் செலவு அங்கே கூட்டு போயிடறாருன்னு வச்சுக்கோமே. இன்னைக்கு பிரசவத்துக்கு அது ஆஸ்பத்திரியில் சேர்த்து இருக்குன்னொடனே உங்களுக்கு ஃபோன் வருமா வராதா? வருமில்லைங்க.
வரும்ல நம்ம வாரிசு. நீங்கள் இங்கேருந்து ஒரு வண்டியை பிடிச்சி ஓடணும், போய் அங்கே அந்த ஆஸ்பத்திரி வாசலில் நிற்கணும். மாமனார் உள்ளுக்கு அப்படின்னு நிற்பார். மச்சினர் இருந்தானா கொஞ்சம் தைரியம், அவன் கொஞ்சம் நேரம் பார்த்துக்குவான். மாமனார் அங்கே கையில் அந்த ரெடியாக இருப்பார் ரூபாயோட. இப்போ நம்ம வெளியில் நிற்கிறோம், உள்ளே அந்த அம்மா இருக்குது. இப்போ ஒரு ஆண் ஜாலியாக இருப்பானா, பதட்டத்தில் இருப்பானா? இங்கே எத்தனையோ பேர் எல்லாரும் இந்த இந்த நிலையை அனுபவிச்சிருப்பீங்க. ஜாலியாக இருப்பானா? இருக்கட்டும், ஒரு பிரியாணி ஆர்டர் பண்ணு, பிரியாணி வாங்கிட்டு வாயா சாப்பிடுவோம். ஏய் அவ ஒரு ரெண்டு நாலு மணி நேரமாக கத்திட்டு கிடக்கா உள்ள, அவள் பாட்டு கிடக்கட்டும், அவள் கஷ்டம் அவள் அனுபவிக்கிறா. அதுக்காக நான் பட்டினியாக இருப்பேனா அப்படியே சொல்லுவான். வாசல்லே நிற்பானா இல்லையா ஐயா? நிற்பானா இல்லையா? அங்கேருந்து வெள்ளை சட்டை போ வெள்ளை ட்ரெஸ்ஸில் வர்ற அத்தனை பேர் அவன் கண்ணுக்கு தேவதை மாதிரி தானே தெரியும். ஒரு தேவதையாவது நல்ல செய்தி சொல்லாதா என்று கோயில் வாசலில் காத்திருப்பவனைப் போல அந்த ஆஸ்பத்திரி வாசலில் ஒவ்வொரு ஆணும் நிற்கிறானா இல்லையா? என்னம்மா என்னம்மா மேடம் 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 அந்த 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 பொண்ணு மேடம் அப்புறமா சொல்கிறேன். பின்னாடியே போவான் பிச்சை எடுக்கிற மாதிரி. சார் வேலை இருக்கு சார், கொஞ்ச நேரம் இருங்க சார், கொஞ்சம் கிரிட்டிக்கலாக இருக்கு சார். அதுக்கு இவன் இங்கே ஒய்ஃப் இல்லை, இன்னொரு கேஸு, அங்கே ஏகப்பட்ட கேஸ் இருக்குது. அந்தம்மா மொத்தத்துக்கு கிரிட்டிக்கலாக இருக்குன்னு சொல்லிட்டு போயிடுச்சு. அப்புறம் அழுத ஆண்கள் உங்களுக்கு தெரியுமா? எத்தனை ஆண்கள் அழுவான் தெரியுமா? லேபர் வார்டுன்றது பெண்ணுக்கு மட்டும் இல்லையா, லேபராக வெளியில் வேலை செய்கிறான் பாருங்க, அவனுக்குமே லேபர் வார்டு கஷ்டமானது. அவன் கண்ணிலை கண்ணீர் வரும். ஐயோ இந்த சண்டாளி கொஞ்சம் கம்மியாக சாப்பிடுன்னு சொன்னேன், ராத்திரி ராத்திரி ம எந்திரிச்சு எந்திரிச்சு தின்னான், அதுதான் ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு மனசுக்குள்ள திட்டிக்கிட்டாவது கண்ட சாமின்னு சொல்லி கும்பிடுவான். சாமி பழனிக்கு நான் வர்றேன், பாத யாத்திரையே வர்றேன், அவளை பத்திரமா மட்டும் கொடுத்துருன்னு. வேண்டாதவன் ஒருவன் கூட இல்லை, அதை மறந்துடாதீங்க, ஒருவன் கூட இல்லை. இப்படி வேண்டிக்கிட்டானா அவன் தான் கணவன். அவன் அந்த குடும்பத்துக்காக எதுவுமே செய்யலையா? ஷாப்பிங் போறீங்களே, போன உடனே எல்லாம் தம்மா நீ ஓரமாக உட்காரு, நான் எனக்கு எல்லாத்தையும் எடுத்துட்டு அப்புறமா வர்றேன். எந்த ஆம்பளையா சொல்லியிருக்கானா? நீங்கள் உண்மையை சொல்லுங்க. ட்ரெஸ் வாங்கணும்னு போன உடனே முதல்ல பிள்ளைக்கு, பிள்ளை வந்துருச்சுன்னா, வரலைன்னா மூத்த பிள்ளைக்கு. அதான் அந்த அம்மா, அதானங்க நமக்கு மூத்த பிள்ளை. அது அங்கேருந்து வரும்போது நான் நிறைய பார்த்து வச்சிருக்கேன், நானும் தான் நிறைய பார்த்து வச்சேன்.
அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சிட்டு. இல்லை இல்லை நான் நெட்லேயே போய் நிறைய டிசைன் பார்த்து வச்சுருக்கேன். இப்போல்லாம் டிசைன் டிசைன் டிசைனாக வருது, நம்ம ஊருக்கு வருதோ இல்லையோ இருந்தாலும் கிடைச்சா பார்ப்போம் அப்படின்னு போய் அந்த கடையில் அவளை அந்த கடை ஃபுல்லாக திறந்து விட்டுட்டு ஒவ்வொரு கணவனும் கை கட்டி நிற்கிறானே சார், அது அழிச்சாட்டியம் இல்லையா? எத்தனை ட்ரெஸ்ஸை தூக்கி போடுக்காந்தோம் அப்படி நமக்கே வைத்தறிச்சலாக இருக்கு. ஏம்மா முப்பது சேலை பார்த்துருக்கியே, ஒன்று கூட உனக்கு பிடிக்கலையானா? பேசாமல் இருக்கணும் நமக்கு. அந்நேரம் அந்த கடைக்காரன் நம்மளை பார்ப்பான், நீ எல்லாம் ஒரு ஆளு, நல்லா நீட்டாக ட்ரெஸ் பண்ணால் மட்டும் போதுமாய்யா, நீ எல்லாம் பாவ கை கட்டி நிற்கிறியே சாமி. நம்ம மனசுக்குள்ளே அதை அவன் சொல்லாமல் சொல்ல முடியாது, ஏன்னா கடையில் வியாபாரம் பண்ணுறவன் அவன் லேசாக ஒரு ஒரு சிமிட் சிரிப்பான், இந்த உதட்டோரமாக நம்மளை பார்த்து ஒரு சிரிப்பு சிரிப்பான். நம்ம மனசுக்குள்ளே என்ன நினைப்போம், உனக்கு ஒரு நாள் கல்யாணம் ஆக முடியும், அன்னைக்கு இருக்க வேண்டிய என்னைய பார்த்து நக்கலாக சிரிக்கிறியா, அன்னைக்கு வா அப்படின்னு நினைப்பமா இல்லையா? இந்த கடையில் போய் நிற்கிறானே சார், இது எல்லாத்தையும் விட்டுருங்க. இன்னும் ஒன்றே ஒன்று, கல்யாணத்துக்கு பிறகு உங்களுக்கு வேண்டியவங்களுக்கு எதையாவது உங்களால் கொடுக்க முடியுமா? ஆண் ஒரு கேள்விக்கு இந்த பெண்களுக்கு யார் வேணாலும் சொல்லுங்க. உங்கள் அம்மாவுக்கு கண்ணாடி போடணும், கண்ணே தெரியலப்பா, நடக்கும்போது தடுமாறுது, ஏப்பா கண்டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போறியா சொல்லுங்க. ஏம்மா எங்கள் அம்மாவை கண்ணாடி இவ்வளோ நேரம் டிவி பார்த்துச்சு, அதில் வர்ற பொம்பளை எல்லாம் எந்தெந்த சீரியலில் வர்றான்னு கேளுங்க சொல்லும். நீங்கள் வந்தோடனே நடிக்குது. நமக்கு டிவியில் வர்றவன் நடிக்கிறாளா, இல்லை எங்கள் அம்மா நடிக்குதா, இல்லை இவன் நடிக்கிறாளா, மூணு நடிகைகளை மொத்தமாக பார்க்க முடியாது. ஏய் இருந்துட்டு போட்டுமேம்மா, எங்கள் அம்மாம்மா இன்னும் ஒரு கண்ணாடி என்ன விலை பெறும், நான் எம்பிட்டு சம்பாதிக்கிறேன், தேவைக்கு செலவு பண்ணணும். பக்கத்து வீட்டு பாட்டி கண்ணாடி போட்டதுனால உங்கள் அம்மா போடணும்னு சொல்லுது, பகட்டுக்கு பேசுது. இப்போ நமக்கு தோணும், நீயும் அதே மாதிரி தானே, பக்கத்து வீட்டு அம்மா ஒன்று வாங்கினதுக்கு தானே நீயும் வாங்கணும்ட அப்படின்னு தோணும். சொல்ல முடியாது, சொன்னேன்னா நிம்மதி இருக்காது. இப்போ நமக்கு வேண்டியவர்களுக்கு ஒன்று செய்வதற்கு கூட உங்களால் முடியவில்லை என்றால் ஆண் எதை எதை இழக்கிறான், அவன் தானே ஒத்து போவதால் குடும்பங்கள் வாழ்கிறதுன்னு ஆண்கள் பேசுனதுல உண்மை இருக்கா இல்லையா?
இது எல்லாத்துக்கும் மேலே ஒரே ஒரு விஷயம், நீங்கள் கலெக்டராக இருக்கலாம், கமிஷனராக இருக்கலாம், வாத்தியாராக இருக்கலாம், அல்லது சாதாரண கூலியாக இருக்கலாம், எந்த பணியில் இருந்தாலும் ஒரு நேரம் உங்களுக்கு மேலே இருக்கிறவங்க, ஆண்களை சொல்கிறேன், உங்களுக்கு மேலே இருக்கிறவங்க ஏதாவது ஒன்று உங்களை திட்டும்போது, சில நேரம் ஏதாவது ஒரு நேரம் திட்டுவலாம். இப்போ நான்லாம் பேங்க்கில் வேலை பார்த்தேன், மேனேஜருக்கு திடீர்னு என் மேலே கோபம் வரலாம், வெளியில் பேசுகிற மாதிரி இங்கே பேசாதீங்க சார் அப்படின்னு சொன்ன ஆளுகள்லாம் எனக்கு இருக்காங்க. மேடையில் பேசுகிற மாதிரி இங்கே பேசக்கூடாது அப்படின்னு என்கிட்ட பேசுனவங்களாம் இருக்காங்க. அந்நேரம் நமக்கு என்ன ஒரு பொழப்பியா, அங்கே போனால் நல்லா சேர் போட்டு நீட்டாக உட்கார வைக்கிறாங்க, இங்கே வந்தால் இவற்றை வசதி வாங்க வேண்டியது தோணுமா இல்லையா? இப்போது நமக்குள்ள ஏதோ ஒரு நேரம் சுருக்குன்னும் போதெல்லாம் போதும்டா இந்த வேலை, தூக்கி எறிஞ்சிட்டு போவோம்டான்னு தோணும். அப்போதெல்லாம் ஒவ்வொரு ஆணின் கண் முன்னாடியும் மனைவி குடும்பம் தெரிவதால் தான் ஆயிரம் அவமானங்களை தாங்கி கொண்டு அவன் வேலைக்கு போறான். அடுத்த நாள் அதே ஆளை பார்த்து சொல்லிடுறான், சாரி சார், நேற்று ஏதோ பேசிட்டேன் சார். இல்லை இல்லை நானும் தான் கொஞ்சம் ஜாஸ்தி பேசிட்டேன், நீங்கள் ஒன்றும் கண்டுக்காதீங்க. எதுக்காக அடுத்த நாள் போகிறான்? நின்றுட்டோம்னா பிள்ளைக்கும் மனைவிக்கும் ஒன்றும் இருக்காதியா. அவமானங்களை தாங்குகிறான் ஆண் என்றால் அவன் விட்டு கொடுப்பது அதிகம் இல்லையா? தயவுசெய்து பெண்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆண்கள்கிட்ட குறைகள் இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். நான் குறைகளோடு அவன் எதை எதை இழந்திருக்கிறான் என்பதை ஒவ்வொரு பெண்ணும் நினைத்தால் கணவனை பற்றிய புதிய பார்வை உங்களுக்கு பிறக்கும் என்பதால் தயவு செய்து இதை தயவு செய்து நினைச்சுக்கங்க.